உள்ளூராட்சி மன்றத்துக்கு கீழே நம்மளுடைய நாட்டில் கட்டளை சட்டம் ஒன்று இருக்குது. அதுக்கு சொல்லுவாங்க சிங்கள முறையில் சுசான பூமி ஆஞ்ஞா பணத்தைன்னு சொல்லி. அந்த சட்டத்தின் கீழே ஒரு பூகோளிய பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் வரி செலுத்துகிறார்கள் என்றால் அந்த வரி செலுத்துகிற மக்களுக்கு இந்த சகல சேவைகளையும் பெற்றுக் கொடுக்கும் போது இந்த இந்த செமெட்ரி ஆர்டினன்ஸுக்கும் கீழே இதுகளும் கிடைக்கப்படுகின்றது. ஆனால் மலையக மக்கள் இந்த வரி பணம் செலுத்தாத அடிப்படையை கொண்ட ஒரு சமூகமாக வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு வரி பணம் செலுத்துறதுக்குள்ள வசதிகளை செய்யலாம், உள்ளூராட்சி மன்றத்துக்கு உள்ளடக்கலாம், உள்ளடக்கிறதுக்கு தான் எங்களுடைய உறுப்பினர்களை அனுப்பணும். ஆனால் நாங்கள் சொன்னோம் இந்த வாரான கொள்கைகளை கொண்டு வர்றதுக்குன்னு. உலகத்தில் எங்கேயுமே இல்லை, நானும் கேள்விப்பட்டதில்லை. ஸோ இந்த மாதிரி சமூகங்களை மூன்று புறமாக பிரித்தது. ஒன்று நகரப்புறம், that is a international firm, urbanise. மற்றது கிராமப்புறம்னு சொல்லுவோம் நம்ம நாட்டில். ஆனால் தோட்டப்புறம்னு ஒன்று இருக்கே, எந்த நாட்டில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி ஒன்று மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்களா ஒரு சமூகத்தை? ஒரு சமூகத்தை பிரிச்சிருக்காங்க தோட்டப்புறமா. இது வந்து இன்டெஞ்ச லேபர் சிஸ்டத்துக்கும் கீழேயோ நாங்கள் பார்க்கணும், இது ஒரு சர்வதேச மட்டத்தில் பார்க்கணும். அப்படி ஒரு சமூகம் எங்கே இருக்கிறாங்க உலகத்தில்? உலகத்தில் அப்படி எங்கேயும் பிரிச்சு இல்லை சமூகத்தை மூன்று விதமாக. ஒரு கட்டமைப்புக்கும் கீழே பாருங்க, ஒரு தோட்டப்புறம் என்று ஒதுக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் நாங்கள் சொல்றோம், நகரப்புறம் மாறி கிராமப்புறமாக எங்களை கொண்டு வாருங்கள், அரசு சேவைகளை பெற்றுக் கொடுங்கள், நீங்கள் கிராமப்புறமாக எங்களுடைய மலையத்தை மாற்ற வேண்டும். மலையத்தில் காணி தேடும் போது, வீடுகள் கட்டும் போது உங்களுடைய நம்மளுடைய நாட்டின் அரசுங்கிறதும் அரசாங்கமும் ரெண்டு தானே. அரசின் கீழே வருகின்ற அதிகாரிகள் வந்து தான் காணியை காட்ட வேண்டும். அது இல்லாமல் தோட்டத்தில் உள்ள துறை போயிட்டு காட்டக்கூடாது. இதுதான் காணி, இங்கே போயிட்டு வீடு கட்டுங்க, இதுதான் செய்யுங்க, இதுதான் பிளான்டேஷன் ட்ரஸ்ட்டும் துரைமார்களுடைய சங்கமும் காட்டி கொண்டிருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும். நாங்கள் நிம்மதியாக ஒரு அக்சஸ் வேணும் தானே. இப்போ இந்த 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 அனர்த்தத்தை பாருங்களேன், எத்தனை நாள் சென்றது எங்களுக்கு ரோபேரிக்கு போகிறதுக்கு? பதினாலு நாள் சென்றது. இந்தியன் கவர்மெண்டால் கொடுக்கப்பட்ட ஹெலிகாப்டர் ஊடாக தான் நாங்கள் அந்த பிரதேசத்துக்கு சென்றோம். இப்போ இதே சும்மா சிந்திச்சு பாருங்க, அப்போ எவ்வளோ கஷ்டத்தில் இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க, அடிப்படை வசதிகள். இப்போ இந்த அக்சஸ் இல்லாதனால எத்தனை பேருடைய உயிர் இல்லாமல் போனது, எத்தனை பேருக்கு அவர்களுடைய சேவைகளை வழங்க முடியாமல் இருக்கின்றது. அதனால இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் சீர்திருத்தத்துள் கொண்டு வரோம். இந்த அரசு எதிர்பார்த்ததும் அதை தான், இந்த அரசாங்கம் கூறிக்கொண்டு இருப்பதும் அதை தான். ஆனால் இவ்வாறான அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளும் போது அவர்களுடைய மனசில் பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு ஒரு சின்ன பயம் ஒன்று இருக்கு. இது இந்த உண்மையும் நாங்கள் கதைக்க வேண்டும். மலையகத்தை பார்க்கும்போது அவர்கள் சிந்திக்கின்றார்கள், மலையகம் என்றால் ரொம்ப பெருசா இருக்கு, இது மலையகம், இது எல்லாமே அவங்களுக்கு போக போதோ, இந்துப்பாரான ஒரு மனநிலை அவர்களுக்கு உருவாகப்பட்டிருக்கிறது, அவங்களுடைய உள்ளங்கள் இருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும். ஒரு நாடு சீர்திருத்தத்திற்கு வருவதென்றால் இதுதான் சீர்திருத்தங்கள், அரசியல் சீர்திருத்தங்கள், சமூக சீர்திருத்தங்கள், சிந்தனைகளிலும் சீர்திருத்தங்கள் வர வேண்டும்.
மாற்றம் என்பது
அதுதான் கௌதமனும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் எவ்வளவுதான் கதைச்சாலும் எங்களுடைய பழைய பாட்டன் பாட்டன் பூட்டன் பார்க்க இருந்த அரசியலை பற்றி நம்மளை கதைச்சு கொண்டு இருக்கலாம். அந்த அரசியலை சீர்திருத்தத்துக்கு தானே இந்த அரசியல் வந்திருக்கு.
மாற்றமடைந்து முன் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும்.
அதற்கு தான் இவர்கள் இந்த உறுப்பினர்கள் உள்ளெடுத்திருக்கார்கள்.